உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அதான் அந்த தமிழ் தேசியவாதிகள் வந்து விஜய் விஷயத்தில் கை வச்சது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. அதாவது என்னோட சொந்த கருத்து தான் சொல்கிறேன். அது சீமான் அவர்கள் கூட ம், இப்போதைக்கு அவரை ம், எதிர்க்க எதிர்த்திருக்க தேவையில்லை. சீமான் இல்லை, எந்த தமிழ் தேசியவாதிகளும் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையில் விஜய் எதிர்த்தது ஏதோ தப்பு மாதிரி தான் எனக்கு தோணுது. எங்களுக்கு ஆதரவு கொடுக்க விருப்பம் இல்லாட்டி கூட எதிர்க்காமல் இருந்திருக்கலாம். ஆஹ் தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நம்மளுக்கு இப்போ தேவை வந்து திராவிடத்தை ஒழிக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு தமிழ் தேசியவாதிகளால் இப்போ இப்போ இந்த நிலைமையில முடியாது, அது சாத்தியம் இல்லை. இன்னொரு காலம் இருக்குது எங்களுக்கு. அப்போ உடனடியாக அதை பவர்ஃபுல்லாக எதிர்க்கக்கூடிய ஆளுன்னு சொன்னால் அது விஜய் மா விஜய் மாதிரி ஆட்கள் தான் எதிர்க்க முடியும். ஏன்னா அவங்க எடுத்திருக்கிற விஷயம் சரியான விஷயம். ஏன்னா ஏழைகளில் டார்கெட் பண்ணி எடுத்திருக்கிறதால அது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். அது ஏன்னு சொன்னால் திராவிடம்ன்ற ஒரு சித்தாந்தத்தை அழிக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த ஏழைகள்ன்ற ஒரு சப்த சப்ஜெக்டை கொண்டு வந்து ஏழைகளை அஹ், பணக்காரர் ஆக்குறாரோ இல்லையோ அது, ஆனால் அது ஒரு ஒர்க் அவுட் பண்ணும் அது. அப்போ அந்த திராவிடம்ன்ற சித்தாந்தங்களை இல்லாமாக்கி ஒரு இன்- வேற ஒரு சிஸ்டமாக அவங்களெல்லாம் மண்டைக்குள்ளே எல்லாத்தையும் ஃப்ரெஷ் ஆக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு த- தமிழ் தேசியத்தை உள்ளே கொண்டு வர்றது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இப்போ திராவிடத்தை திராவிடம் வ- வளர்ந்து நிற்கும்போது நம்ம தமிழ் தேசியத்தை பூத்துறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்போ முதல்ல அவனை அவனை வந்து ஃபார்மட் பண்ணணும். அப்போ ஃபார்மட் பண்ணுறதுக்கு அவனோட பிரெயினை ஃபார்மட் பண்ணுறதுக்கு இந்த திராவிடமெல்லாம் இல்லாமாக்கி ஒரு கிளியர் ஆக்குறதுக்கு வந்து முக்கியமாக இப்போ விஜய் வந்தால் தான் அதை செய்ய முடியும். அப்படி கிளியராக ஒருத்தன் சமமாக ஒரு அவனோட அன்றாட பிரச்சனைகளை இப்போ யோசிக்கக்கூடியவனாக மாற்றிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவன் ஃப்ரெஷ்ஷாக இருப்பான். அவன் ஒரு ஒரு ஓரளவுக்கு கஷ்டங்கள்லாம் குறைஞ்சி நல்லபடியாக அவன் ஒரு செட்டில் ஆகி நல்ல ஒரு இடத்துக்கு வரும்போது அஹ், கொள்கையை பற்றி நாங்கள் கொண்டு போகும்போது அந்த டைமில் திராவிடத்தை பற்றி சொல்லாமல் தமிழ் தேசியத்தை பற்றி சொல்லும்போது அதை எடுபடும். ஸோ அப்போ தமிழ் தேசியவாதிகள் வந்து விஜயை இப்போ எதிர்க்கிறத வந்து நிப்பாட்டுறது நல்லது. அதுதான் சீமான் அவர்கள்கிட்ட கூட நான் அப்படி தான் சொல்லுவேன்னா, அது அவர்கிட்ட சில நேரம் அவருக்கு வேறு ஐடியா இருக்கலாம், சில நேரம் நான் தப்பாக இருக்கலாம். ஸோ நான் அதை சொல்ல வரல. ஸோ என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். இப்போதைக்கு தமிழ் தேசியவாதிகள் அஹ், அதை அதை வந்து ஃபைட் பண்ணுறது அவங்களோடது ஒரு டைம் வேஸ்ட்டு. ஸோ அதை விட நாங்கள் வந்து பேசாமல் இருக்கிறது நல்லா. அது கண்டிப்பாக திராவிடம் அழிகிறதுக்கான காலம் வந்துட்டுது. நம்ம அமைதியாக இருந்து சாதிக்கிறது தான் பெட்டர். ஸோ பார்த்துக்குங்க தமிழ் தேசியவாதிகள், சும்மா போயிட்டு இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை.